வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே நிலா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம் நீழாயுள் நெரிசெல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் சிறந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் விக்னேசு பிரியாவின் மகள் தமிழினியால் இலக்கியவியல் விஜயகுமாரியின் கணவர் ராஜசேகர் ஏஞ்சல் பிரின்சியின் தம்பி டேனி ஜான்சன் தமிழரசியின் தங்கை புவனேஸ்வரி ரமணாவின் தங்கை வளர்மதி நிசாவின் தோழன் அப்துல் காதர் வணிகவியல் சுஹாசினியின் அம்மா சர்மிளா சித்ராவின் சகோதரி மரகதம் சுரேஷ்குமாரின் நண்பன் ஜான் காளீஸ்வரியின் தம்பி கிருஷ்ணா சுமதியின் அண்ணன் சேகர் ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள்புரிய வேண்டுவோம் நமவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம பகை உணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புணர்ந்து கொள்ள வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியினும் ஒரு வற்றாத நிதி வெற்றிய வேண்டும் திருச்சிற்றம்பலம்